Hi hello welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serialல அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணியை வந்து அடித்து மயக்கம் போட வச்சு ஏற்கனவே வந்து அடிப்பட்ட மண்டியில் வந்து இந்த மேனேஜர் வந்து மறுபடியும் வந்து பட்ட இடத்துலேயே வந்து பட வச்சுட்டான். அதுதாங்க வந்து உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் திருட்டு பையன் திருடிட்டு போயிட்டான் அந்த பென்ட்ரைவை. திருடினதும் வந்து நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன சொல்லுவாங்க, ஏய் நீ என்னடி சொல்கிறது, என்னது மல்லி நான் தான் உனக்கு வில்லி அப்படின்னுலாம் வந்து சொல்லி வந்து எனக்கு வந்து டைலாக் சொன்னியா, மல்லி வந்து வாடி போச்சுடி, வாடி போச்சு, அடங்கி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து இப்போ வந்து டைலாக் சொல்கிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை வந்து உண்டாக்குனதுக்கான காரணம் வந்து மல்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல முடியும். அவங்களுடைய வாயை வச்சுக்கிட்டு சைலண்ட்டாக இருந்திருந்தாலே வந்து எல்லாமே வந்து ஸ்மூத்தாக வந்து முடிஞ்சிருக்கும். ஏற்கனவே அந்த மாதிரி வாயை விட்டு தான் வந்து ராஜேஸ்வரி வந்து இந்த நிலைமைக்கு வந்து மறுபடியும் வந்து அன்னபூர்ணியை வந்து அடிக்கிற நிலைமைக்கு வந்து வந்திருக்காங்க. இப்போ நீங்களும் அதே மாதிரி வந்து பண்ணதுனால தான் நான் வந்து இப்போ வந்து மாற்றம் வந்து உங்கள் மேலே வந்து திருப்பிட்டு இருக்காங்க. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு வந்து ஒரு நல்ல தீர்ப்பு வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஆனால் ஜட்ஜு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் கன்ஸ்ட்ரக்ஷன், விஜயோடைய என்டர்பிரினர்ஷிப், அவங்களுடைய தரமற்ற பொருட்களை எல்லாம் மக்களுக்கு வந்து விநியோகம் படுத்தி அதுக்கப்புறம் செக் மோசடி வழக்கில் வந்து அவர் வந்து கைது பண்ணியிருக்கோம். அதனால் வந்து என்ன நான் வந்து சொல்ல வரேன்னா, அவரோட பேலன்ஸ் இன்சஃபிஷியண்ட்டாக இருக்கிறதுனால இந்த செக் மோசடி வந்து அவர் வந்து பண்ணணும் அப்படின்றதுக்காகவே வந்து செக்கை வந்து எழுதி வந்து கொடுத்துருக்காரு, அது குறிப்பிடத்தக்கதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜட்ஜு வந்து தீர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க, ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வக்கீல் வந்து உள்ளே வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. மேடம் கொஞ்சம் பொறுங்க, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்ல வரேன், நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்தா வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு புது வக்கீல் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாருங்க. அப்படி வந்து கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வக்கீல் வந்து விஜய் கிட்ட வந்து எல்லாமே வந்து கேள்வி மேலே வந்து கேள்வியாக வந்து கேட்குறாரு. அப்படி வந்து கேட்கும்போது உங்களுடைய கிளைண்ட் வந்து எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லைங்க சார், என்னுடைய கிளைண்ட் வந்து ஏகப்பட்ட பேர், இப்போதைக்கு வந்து நான் வந்து என்னுடைய ஷேரை வந்து என்னுடைய கம்பெனி ஷேரை வந்து ஒரு 4 பேர்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், அது அவங்களுக்கு மட்டும் நான் வந்து செட்டில் பண்ணால் வந்து போதும் அமௌண்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்தார். என்னுடைய பேங்க் பேலன்ஸும் வந்து எல்லாமே வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு மிஸ்கம்யூனிகேஷன், ஏதாச்சும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வர்றதுக்கு சான்சஸ் இருந்தாலையும் அந்த பேங்க் பேலன்ஸ்லேருந்து எடுத்து எல்லாத்தையுமே வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னுடைய பேங்க் பேலன்ஸையே வந்து நான் வந்து மெயின்டைன் பண்ணுவேன். அப்படி இருந்தேன்னா இப்போ வந்து எப்படி ஆகிட்டேன், எப்படி இருந்த நீ இப்போது இப்படியே ஆகிட்டேன், நாசு காட்டினவன் நீ மோசம் போயிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய்க்கு வந்து இப்படி மாஸ் காட்டிகிட்டு இருந்தவர் வந்து இப்படி வந்து மோசமாக வந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். ஆஃபீஸ்க்கு வந்து நல்லா கெத்தாக ராஜா மாதிரி வந்து போயிட்டு இருந்தார். இந்த மேனேஜருடைய பண ஆசையினால், பண திமிருனால, பணத்தினுடைய ஈர்ப்புனால என்னென்ன பிரச்சனைகள் வந்து உண்டாகுதுன்றதை மட்டும் வந்து பார்த்துக்கோங்களேன். சரி ஓகே, அதெல்லாம் விட்டுருங்க. அவர் மேனேஜர் வந்து பணத்துக்காக தான் வந்து இந்த உலகமே வந்து இயங்கிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து தெளிவாக வந்து சொல்லலாம். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து எதுக்காக விஜய் கிட்ட வந்து உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து எவ்வளோ இருந்தது, ஸ்டேட்மெண்ட் எடுத்தீங்களா, அதுக்கப்புறம் வந்து பேங்க்கில் வந்து கேட்டிங்களா, என்னுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து இவ்வளோ இருந்தது, இது வந்து எப்படி வந்து காணாமல் போச்சு, இதை வந்து யாருடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு, எல்லாமே வந்து ஒரு மினி ஸ்டேட்மெண்ட்டாக வந்து நீங்கள் வந்து எடுத்திருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையை வந்து உங்களுக்கு வந்து இருந்திருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் புதிய வக்கீல் வந்தவர் வந்து விஜய் வந்து கேட்குறாங்க. இல்லைங்க சார், என்ன வந்து நான் வந்து செக் போட்டு கொடுத்துட்டேன். அந்த செக் போட்டு கொடுத்துட்டு நான் வந்து கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கிறதுக்குள்ளேயே வந்து போலீஸ் வந்து என்னை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நான் வந்து ஸ்டேட்மெண்ட்டில் வந்து சைன் போட்டு கொடுக்கணும், ஸ்டேட்மெண்ட் வந்து வேணும்னா அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து சான்ஸ் வந்து கிடைக்கல ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறதுக்கான சான்ஸு. ஸோ மற்றபடி நீங்கள் வந்து ஸ்டேட்மெண்ட் எடுத்திருந்தால் தான் வந்து வாய்ப்பு. அதுவும் விஜய் எப்படி விஜய் சொல்ல வரீங்க நீங்கள் வந்து எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நீ தான் வந்து செக்குடைய ஹோல்டரு, என்னது நேம் ஹோல்டர், அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து உன் பேரில் தான் வந்து இருக்குது. ஸோ நீ வந்து சைன் போட்டு கொடுத்தா தான் வந்து செக்கை வந்து பாஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீ தான் வந்து எல்லாமே வந்து பண்ணியாகணும் அப்படின்ற போது நீ வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்தது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து விஜய் வந்து என்ன சொல்ல வராரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, என்னுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து எல்லாமே வந்து ஆடிட்டிங் போயிட்டு இருந்ததுனால வந்து கொஞ்சம் ரைடு வந்து போயிட்டு இருந்தது எங்களுடைய ஆஃபீஸ்க்கு. நான் வந்து நல்லா தான் வந்து ப்ராஃபிட்டபுளாக தான் வந்து என்னுடைய ஆஃபீஸை வந்து நான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னுடைய பேங்க் பேலன்ஸும் வந்து என்னுடைய ப்ராஃபிட்டபுளான தான் வந்து நான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இன்சஃபிஷியண்ட்டாக வந்து என்னுடைய பேலன்ஸ் வந்து போயிடுச்சு, செக் வந்து பவுன்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ வந்து என் மேலே வந்து பொய்யான பழியை வந்து சுமத்தியிருக்காங்க. அதை வந்து நான் வந்து பேங்க்கில் போயிட்டு வந்து என்கொயரி வந்து பண்ணால் தான் வந்து தெரிய வரும் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்ல வர்றார். அதை வந்து போய் பண்ணிங்களா, யாராச்சும் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாராச்சும் வந்து போய் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது அதையும் வந்து யாரும் போய் வந்து கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லிடுறாரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து இன்னொரு கேள்வியும் வந்து கேட்குறாங்க. சரி, உங்களுடைய சைனிங் அத்தாரிட்டி வந்து நீங்கள் மட்டும்தானா, இல்லை வந்து உங்கள் கம்பெனிக்கு வந்து வேறு யாராச்சும் வந்து சைனிங் அத்தாரிட்டி வந்து இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது ஆமாம் இருக்காங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அக்காவை தான் வந்து நான் இன்னொரு சைனிங் அத்தாரிட்டியாக வந்து வச்சுருந்தேன். அவங்களுக்கும் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்து தெரியும், பேங்க் பேலன்ஸ் எல்லாமே வந்து அவங்களும் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னுடைய பேங்க் பேலன்ஸ் எல்லாமே அவங்கக்கிட்ட தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிட்டாருங்க. உடனே வந்து உங்கள் அக்காவை வந்து கூப்பிடுங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி ராஜேஸ்வரி ஆர்டர் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடவும் ராஜேஸ்வரி வந்து வராங்க. இல்லைங்க சார், என்னுடைய அக்கௌண்ட்டும் எல்லாமே வந்து ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. ஏன்னா வந்து ஆடிட்டிங் வந்து போயிட்டு இருந்ததுனால வந்து எல்லாமே வந்து அக்கௌண்ட் எல்லாத்தையுமே வந்து ஃப்ரீஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. அது எப்படிங்க ஆடிட்டிங் வந்து போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்தோம், அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்தோம். நீங்கள் வந்து எப்படி வந்து செக்கை வந்து மூவ் பண்ணலாம், பாஸ் பண்ணலாம், செக் வந்து பவுன்ஸ் ஆகுன்னு வந்து உங்களுக்கு வந்து தெரியாதா? அப்போ இப்போ வந்து அவங்க அக்கௌண்ட்டில் வந்து பேலன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையுமே எல்லா கேள்வியும் வந்து புட்டு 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 வந்து அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. அப்படி வந்து கேட்கும்போது அவங்களால வந்து எந்த பதிலும் வந்து சொல்ல முடியாமல் திரு திரு திருன்னு வந்து முழிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்த்தா தான் என்னென்ன பதில் வந்து வெளியே வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் ஏதோ ஒன்று பண்ணி எல்லாருமே வந்து கேஸ்லேருந்து வந்து வெளியே வந்துடுறாங்க, வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. மல்லியை வந்து பிடிச்சிக்கிட்டு ஏறு ஏறுன்னு வந்து ஏறிட்டு இருக்காங்க. எதுக்கடா வந்து மல்லியை வந்து எப்போ பாரு வந்து திட்டிகிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வந்து மல்லியை வந்து திட்டலைன்னா வந்து உங்களுக்கு ஒரு பொழுது, ஒரு இரவு, ஒரு பகல் எதுவுமே வந்து போகாதில்ல. அதனால தான் நீங்கள் வந்து மல்லியை பிடிச்சிக்கிட்டு அந்த மாதிரி வந்து திட்டிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க தோணுதுங்க. ஏன் மல்லி, உனக்கு வந்து நான் வந்து ஜெயிலில் இருந்தால் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்திருக்கும்ல, அதனால தான் நீ வந்து வக்கீலை வந்து கூப்பிடாமல் இருக்கியா? ஏங்க என்னங்க நீங்கள் வந்து பேசுகிறீங்க? ஏன் விஜய் நீ வந்து இப்படி வந்து என்னது மூளையே இல்லாத மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கே? உனக்காக தான் வந்து நம்ம மல்லி இருந்துட்டு 2 லட்ச ரூபா வந்து எப்படியோ வந்து புரட்டி போட்டு வந்து ரெடி பண்ணி ஒரு வக்கீலை வந்து பார்த்தாங்க. அந்த கமநாட்டியை வந்து ஏமாற்றிட்டு வந்து போயிட்டான். அதுக்கு வந்து மல்லி தான் வந்து காரணமா? மல்லி வந்து காரணம் இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் வந்து உன் அக்கா தான். உன் அக்கா வந்து பணத்தை கொடுத்து எல்லாருமே வந்து விலைக்கு வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த பணத்தை வச்சு அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருந்தா எப்பயோ வந்து முன்னேறி இருக்கலாம். ஆனால் அந்த பணத்தெல்லாம் வச்சுட்டு வந்து அவங்க வந்து முன்னேற மாட்டாங்க. ஏன்னா வந்து மற்றவங்களுடைய பணம் வந்து கிடைச்சா அதில் வந்து சொகுசாக வந்து வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கிறவங்க கிட்ட வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து புரிய வச்சு நீங்கள் வந்து ஓவர் கம் வந்து பண்ணி வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து கேட்க ஆரம்பிக்கிறதுக்குள்ளே, என்ன நீ வந்து ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்க, உன்னை வந்து வாயெல்லாம் கிழிச்சிருவேன், உன்னை வந்து இருக்கிற இடம் தெரியாமல் வந்து பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரியும் வந்து பேசுகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வந்து ரஞ்சிதா இருந்துட்டு, என்ன மல்லி நீ வந்து இப்படியெல்லாம் வந்து பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறதுக்கும் வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. பொறுத்திருந்து பார்த்தா தான் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.